இப்ப நான் என்ன சொன்ன மாதிரி பத்து ரூபாய்க்கு பாட்டில் பாட்டு பாடினாலும் வீசினாங்கன்னா அது ஏற்கனவே திட்டமிட்டது தான். பாடி இருக்கிறதுனால கரெக்டா டைம் பார்த்துக்கிட்டாங்க. இன்டர்வல் பிளாக் என்ன விட்டா கரெக்டா இருக்குன்ற மாதிரி ஒரு டைம் பார்த்துக்கிட்டு அவங்க அதை வீசி இருக்காங்க.
ம்
அங்க நடந்த எல்லாமே எல்லா குழப்பமும் எல்லாருக்கும் தெரியும். கொளத்தூர்ல இருக்கிற ஓட்டர் வாக்காளர்கள் உண்மையான வாக்காளர்கள் பட்டியலை வெளியிட போறாங்க. அந்த வெளியிடுறதுல தெரியும்ல, இது இவங்களோட வாக்கு இல்லாம போச்சா, இருக்குதா, இல்ல திருப்பி அதுதான் ஆப்ஷன் வச்சிருக்காங்களே. உங்களுக்கு இல்ல மிஸ் ஆயிருந்தா நீங்க திருப்பி கிளைம் பண்ணலாம்னு வச்சிருக்காங்களே.
அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை திமுக சந்தேகப்படுதா? அரசு அதிகாரிகளே சந்தேகப்படுதா?
ஆமா, சந்தேகம் எல்லாம் பட முடியாது.
ம்
சந்தேகப்படுற மாதிரி சொல்லுவாங்க, அவ்வளவுதான். என்ன சொல்றது?
இப்போ உதயநிதி கட்டுப்பாட்டில் தான் திமுக இருக்கா?
ஆ, ராகுல் காந்திக்கு ரொம்ப பிடிச்சமான வேலை. அவர் தண்ணி எப்படி ரோட்ல இருக்க தண்ணியில நீச்சல் அடிக்கிறவர் அது மாதிரி தான் அவருக்கு. அவர் ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை அவருக்கு. அது ஏதோ ஒரு இன்னைக்கு என்ன யூடியூப் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்கும்போது அது வைரலா போயிட்டே இருக்கணும்ன்றது இது எவ்வளவு செய்யறாங்க ப்ராப்பரா. இவங்க எதையுமே இது வரைக்கும் எதிர்கட்சிகளாக பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எந்த கிளைமும் ப்ராப்பரான கிளைம் கிடையவே கிடையாது.
இப்போ குஷ்புவை கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அப்படி பார்த்தா நிறைய பேரை நம்ம கேட்கலாம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கலை கலாச்சார பிரிவின் மாநில அமைப்பாளர் பெப்சி சிவா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், எஸ்ஐஆர் பார்த்தாவே பயமா இருக்கு.
வணக்கம்.
எஸ்ஐஆர் இருக்கிறதுனால வந்து தமிழகத்துக்கு வந்து பெரிய இழப்பு தான், வாக்காளர்களை நம்ம இழந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தமிழக முதல்வர் வச்சிட்டு இருக்காரு. இதுல முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி மாநிலம், அதாவது தமிழக மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே வந்து ஒரு போராட்டம் நடத்த இருக்கிறதாக திமுக அறிவிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த படிவத்தை பார்த்தாலே பயமாக இருக்கிறது. அதுல அவங்க உறவினர், அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்களா, உங்க உறவினர்கள் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததும் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க, எந்த உறவினரை கேட்கிறாங்க, எதற்கு முன்னாடி நம்ம ஓட்டு போட்டதை கேக்குறாங்க, சரி இப்ப இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை வைங்கன்னு சொல்றாங்க, அப்புறம் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க. எதுக்கு இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ல வந்து நம்மளுக்கு வந்து மாத்தி மாத்தி குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலை வந்து உருவாக்கி இருக்கு தேர்தல் ஆணையமும். இதுல திமுகவினுடைய வெற்றியை தடுக்க பாஜக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்காருங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
SIR என்பது புதுசான ஒரு விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. அப்போ என்னென்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. நம்பர் ஒன், நீங்கள் இப்போ கேட்ட மாதிரியே வந்து எஸ்ஐஆர்ல கொடுத்துருக்கிற எல்லாமே சாதாரண விஷயங்கள் தான். நடைமுறையில் எல்லாராலும் பண்ண முடிய விஷயங்கள் தான். கொஞ்சம் தெரியாதவங்களுக்கு நம்ம முக்கியமான நிர்வாகிகள் அங்கே இருக்கிற ஒவ்வொரு கட்சியில் இருக்க பிஎல்ஓ டூ அவங்கள சொல்லி கொடுத்து செய்ய முடியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்றது வந்து இதுக்கு முன்னாடி இறந்தவங்களோட பட்டியல் அப்படியே தொடருது, அவங்களுக்கு இன்னும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தான் திமுக எதிர்க்குது. அவங்களுக்கு வேண்டியவங்கள ஓட்டெல்லாம் மாறிடுச்சுன்னா அது தனக்கு சாதகமாக வராது. இப்போ என்ன இந்த மாட்டி என்னன்னா கண்டுபிடிச்சி கரெக்டா அந்த லிஸ்ட்டை கேட்கறாங்க. லிஸ்ட் கேட்கறதுல வந்து எல்லா மா மாநிலத்திலும் நடந்திருக்கு. இப்போ பீகார்ல தேர்தல் நடந்திருக்கு, இப்போ எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல.
ஆமா
அங்க இதே மாதிரி தான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஏகப்பட்ட போராட்டம் பண்ணி அதை பண்ணி இன்னைக்கு கரெக்டா யாரும் எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு கிளைம் பண்ணல, யாரும் ஓட்டு போடலன்னு கிளைம் பண்ணல, புதுசா ஓட்டு போடல. ஏன்னா இது நடைமுறையான இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டு போட்டு இருந்தவங்கன்னா அவங்க இப்ப இருக்காங்கன்னா அதை காட்டினால போதும்னு சொல்றாங்க. இப்போ அதே மாதிரி புதுசா ஓட்டு போடுறவங்க இவங்களோட தந்தை, எங்க அப்பா, எங்க கார்டினர், அதோட இதை ரிலீஸ் பண்ணாலும் போதும் தான் சொல்றாங்க. ஸோ இதுல எந்த சிக்கலுமே கிடையாது. இவங்களுக்கு பொதுவாகவே பாஜக மட்டும் ஒரு விஷயம் எடுத்து வருதுன்னு நினைக்கிறாங்க. இது பாஜக கொண்டு வரல, அரசாங்கம், இந்திய அரசாங்கம், தேர்தல் அதிகாரிகள், தேர்தல் ஆணையம் இதை செய்யுது, அவங்களோட கடமையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது இவங்க எது வந்தாலும் எந்த ரூபத்துல வந்தாலும் இவங்க பயப்படுவாங்க. அதாவது நிழலை பார்த்து பயப்படுற கதையே ஆயிட்டாங்க இன்னைக்கு. அதனால அதை பத்தி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் மட்டும் இல்ல, எது நீங்க செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். எஸ்ஐஆர் எதிர்த்துட்டு இருக்காங்களே இந்த பக்கத்தை தவிர்த்து அவங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா கட்சியை விட இவங்க தான் வந்து அந்த அதிகாரிகளோட கூட போறது, செய்யறது, மற்ற கட்சிக்காரங்களை கூட விடாம இருக்கிறது, யாரையும் கூப்பிடாங்கன்னு சொல்றது, அங்க போய் இவங்களுடைய ஓட்டுச்சீட்டை இது கொடுக்கறது, இதை பாருங்க இதெல்லாம் நாங்க நினைவு கொடுக்க போறோம் கலந்துக்கங்கன்னு. ஏன்னா எல்லா இடத்துக்கும் இவங்களும் கூட போறாங்க. அதே மாதிரி சில அதிகாரிகள் ப்ராப்பரா எல்லா கட்சிக்கும் பாஜகக்கே சொல்றது கிடையாது. அந்த லோக்கல் இருக்க பிஎல்ஏ டூ நம்ம கொடுத்திருந்தாலும் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாலும் சொல்றது கிடையாது, நாங்க இந்த தெருவில் போக போறோம், அந்த தெருவில் போக போறோம்ட்டு. ஸோ இவ்வளவும் இவங்களே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல வெளியில வந்து எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இது வந்து தப்பு, இதுல நிறைய குழப்பம் இருக்கு, அது இருக்குன்னு. எந்த குழப்பமும் கிடையாது. ஏன்னா இது எல்லா முறையும் நடந்துட்டு இருக்கு. எல்லா நாள் அதுக்கான விளக்கம் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. அது எல்லா மாநிலத்திலும் நடக்கிறது. இது ஒரு ரிவிஷன், அவ்வளவுதான்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இங்க தேர்தல் ஆணையத்தோடு நம்ம வந்து சேர்ந்து பணிபுரிந்தால் இப்ப நம்மளுடைய நம்ம கூட இருக்கக்கூடிய ஆசிரியர்களே வேலை செஞ்சாங்க அப்படின்னாலும் அவங்க சொல்றதான் கேட்பாங்க, நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரிதான் செய்வாங்க. ஆனா அவங்க பாஜக சொல்றத கேக்குது, அதாவது தேர்தல் ஆணையம் பாஜக சொல்றத கேக்குது. பாஜக வந்து இவங்களுக்கு என்னென்ன பண்ணணும், எந்த மாதிரி எல்லாம் வந்து திமுகவோட வெற்றியை தடுக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதற்கான சூழ்ச்சி வேலைகள் எல்லாம் திட்டமிட்டு போட்டு கொடுத்திருக்காங்க. அந்த வேலைகளை இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
எப்படி செய்ய முடியும்?
ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் ஒர்க் பண்ணவங்க தான் பண்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றதை தான் அவங்க கேட்க முடியும். எல்லா டிபார்ட்மெண்ட் அவங்களும் உள்ள சீனியர்ஸ் தான் இருக்காங்க. எலெக்ஷன் ஆஃபீஸர் ஒருத்தர் இருந்தாலும் ஒன்பது பேர் இவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ எப்படி அதை நம்ம செய்ய முடியும்? இல்லை இவங்க விட்டுருவாங்களா? இல்லாட்டி இங்க இருக்கிற கட்சியில இருக்க நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த நாலாம் தேதியில இருந்து இன்னை வரைக்கும் எடுத்துக்கோங்க, கூட போனது செஞ்சது கம்ப்ளைண்ட், என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, பாஜக போய் தடுத்துருக்குது, இந்த ஓட்டு எடுத்துரு, எல்லாத்துக்கும் மேல டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல ரிசல்ட் வெளில வரப்போகுது. இவ்வளவு பேர் இருக்கிற வாக்காளர், அது திருத்தும் பட்டியலும் இல்லாத அதுல குறைபாடு இருந்தாலும் அதுக்கும் எண்டு கொடுக்குறாங்க. அப்ப இவங்க அதை ஆட்டோமேட்டிக்கா அதுல கிளைம் பண்ணுவாங்க இல்லையா, ஆஹா எங்க டிஎம்கே ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்க, அது இல்ல இது இல்லைன்னு சொன்னால அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. வாய்ப்பு இல்லைன்னா நீங்க சொல்லலாம். இப்பவே எல்லா அதிகாரியும் நீங்க தான் கையில வச்சிருக்கீங்க, வீடு வீடா போறது நீங்க தான் போறீங்க, நாங்க போறதே இல்லை, எங்க ஆட்களை உள்ள சேர்க்கறதே கிடையாது, யாரும் ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்றதும் கிடையாது, பிஎல்ஏ டூக்கு இன்ஃபர்மேஷனே கிடையாது, பிஎல்ஏ ஒன்னுக்கு இன்ஃபர்மேஷன் கிடையாது. அப்புறம் இவங்களே எல்லா இடத்துக்கும் போயிட்டு, அதாவது சட்டையை போட்டுக்கிட்டு நாங்களே அவங்களே திருடுற மாதிரி திருட்டு, மத்தவங்க திருட்டாங்க மத்தவங்க திருட்டாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது இந்த கதை. அவங்க தான் போறாங்க, அவங்க தான் அதிகாரிகள் வச்சிருக்காங்க, அவங்க தான் சொல்றாங்க. அந்த லோக்கல் கார்பரேஷன்ல இருக்க அதிகாரிகளை இவங்களுக்கு தான் ரிப்போர்ட் பண்றாங்க. அவங்க பேச்சு கிட்ட நான் ஒரு சில அதிகாரிகள் வாய்ஸ் நோட்டே அனுப்புறோம்.
அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை திமுக சந்தேகப்படுதா? அரசு அதிகாரிகளே சந்தேகப்படுதா?
ஆமா, சந்தேகம் எல்லாம் பட முடியாது, சந்தேகப்படாம சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவங்க அவங்க ஆசிரியர்களும் அதிகாரிகளும் அவங்க வேலையை செய்வாங்க மேடம்.
நயினார் அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாரு, இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சிறந்த திறமை வாய்ந்த ஆசிரியர்களை ஆஹ் திமுக சந்தேகப்படுதா? அவங்க தானே வந்து இந்த தேர்தல் பணிகளுக்கான வேலைகளுக்கு போக போறாங்க, அப்போ அவங்களையும் வந்து திமுக வந்து சந்தேகப்படுதான்னு கேட்டிருந்தாரு.
உண்மைதான் உண்மைதான்.
இப்ப அவங்கள சந்தேகப்படுறாரா?
அவங்கள சந்தேகப்படுறாங்களா, அவங்க அதிகாரிகளை சந்தேகப்படுறாங்களான்னு அது அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
ம்
ஏன்னா வெளியில சொல்லும் போது எல்லாரையும் குறை சொல்லணும். இது வந்து பாஜக பாஜக பண்ணுன்னு சொன்னாதான் இவங்களுக்கு கெய்னிங் பவர், இவங்க அதை ஒரு அதாவது நெகட்டிவா கொண்டு போறதுக்கான வேலையை செய்ய முடியும். ஆனா உண்மையா அவங்க அதிகாரிகள் அவங்க வேலையை தான் செய்வாங்க. அவங்க வராங்க, ஸ்லிப்பா கொடுக்குறாங்க, மூணு முறை கொடுக்க வேண்டியிருக்குது, மூணு முறை அந்த வீட்டை அட்டன் பண்ண வேண்டியிருக்கு, அதுல அவங்க கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதுல மிஸ் ஆனாதான் கட்சிகள் உள்ள இறங்கி இவங்களுக்கு இந்த ஃபார்ம் கொடுக்கல செய்யல, இந்த ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதை கொண்டு போய் கரெக்ட் பண்ண சொல்லி எங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம்
இவங்க தான் போக போறாங்க. அந்த மூணு முறை போறதுலயும் நீங்க எடுத்து பாத்துங்க, தமிழ்நாட்டுல பிஜேபியோ ஏடிஎம்கேயோ உள்ள சேர்க்கறதே கிடையாது. முக்கியமா பிஜேபி சேர்க்கறது கிடையாது.
ம்
அப்புறம் என்ன இவங்களுக்கு, இவங்க அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இடங்களை தவிர சில அதிகாரிகள்கிட்ட கேட்டா ஐயோ சாரி நான் ஃபோன் பண்ணல அப்படின்னு வாட்ஸ்அப் ஆட்கள் பிஎல்ஏ டூ அங்க அனுப்புறாங்க.
ம்
நாங்க தெரியல, உங்க நம்பர் எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு நம்மால கான்டாக்ட் பண்ணி பார்த்தா அந்த நம்பர் எடுக்கிறது இல்ல, யார் எடுத்தாலும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வண்டி ஓட்டுறாங்க. இவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அதிகாரிகள், நீங்க யாரையும் தொடர்பு கொள்ளாதீங்க, பி பிஎல்ஏ பிஜேபியில இருக்க பிஎல்ஏ டூ கூப்பிடவே கூப்பிடாதீங்க, நீங்க போங்கன்ட்டு இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காருதா சில பேர் வாய்மொழியா கூட சொல்றாங்க. அதை நம்ம எதுவும் இது பண்ணல. அவங்க சார் நாங்க என்ன சார் பண்ண முடியும், காலையில கிளம்பும் போது நாங்க கிளம்புறோம் சார், யார் வந்தா நாங்க பார்க்க முடியும் சார்ன்ட்டு கேட்டா அவங்க வரலன்னு சொல்றதுக்காக இந்த வேலையை செய்யறாங்க. ஆனா முழுக்க முழுக்க திமுக கரெக்டா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அவர் வெளியில ஏதோ ஒரு டிராமா பண்ணி நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் எஸ்ஆர்ஐ எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்களே தவிர இது முழுக்க முழுக்க டிராமா தான்.
இது என்ன அவசரம், இதற்கான இந்த பணிக்கான அவசரம் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ரகுபதி அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆர் எஸ் பாரதி அவர்களும் ஏன் தேர்தல் முடிஞ்சு செஞ்சிருக்கலாமே, பொறுமையா செஞ்சிருக்கலாமே அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
ஏன் இப்ப செஞ்சா உங்களுக்கு என்ன? தேர்தல் முடிஞ்சு செய்யறதோ சில முடியாம செய்யறதோ வேற. இப்ப செஞ்சா உங்களுக்கு என்ன? அதாவது உங்களுக்கு என்ன பாதிப்பு? நீங்க பாதிப்புன்னு நினைக்கிறது என்ன? உங்களுடைய கள்ள ஓட்டுகள் மாறும், அவ்வளவுதானே. அது இடம் மாறி இருக்கிற ஓட்டுகள், சிலது வந்து ஊர்ல இல்லாத ஓட்டுகள், உயிரோடவே இல்லாத ஓட்டுகள்லாம் இப்ப அதுல கரெக்ட் பண்ண முடியும். அதுதானே நீங்க பயப்படுறீங்க. இப்ப செஞ்சா உங்களுக்கு என்ன? முன்னாடி செஞ்சா அப்புறம் செஞ்சா ஒரு வருஷம் கழிச்சு செஞ்சா அதெல்லாம் இருக்கட்டுமே, இப்ப செஞ்சா உங்களுக்கு என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க வேலையை செய்யறாங்க, தேர்தல் ஆணையம் அவங்களோட வேலையை கடமையை செய்யறாங்க. அந்த கடமையை உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏற்கனவே பாஜகவுல தலைமை அலுவலக அலுவலகத்திலிருந்து சொல்லியிருந்தாங்க, ஒன்பதாயிரம் ஓட்டுகள் கொளத்தூர் தொகுதியில வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ இருபத்தஞ்சாயிரம் வாக்காளர்கள் வந்து அங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. இப்ப என்னுடைய தொகுதியிலேயே என்ன தோக்கடிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டுறாரு.
அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணிட்டோம்.
இப்போ அதுக்கப்புறமும் அவர் சொல்லியிருக்காரு, ஆஹ் தமிழகத்துல ஓட்டு திருட்டு அப்படிங்கறதே கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், இது நடக்கட்டும். கொளத்தூர்ல இப்போ டிசம்பர் ஒன்னாம் தேதி என்னென்ன ஒரிஜினல் வாக்காளரோட வெளியிட போறாங்க. அதுல கரெக்ஷன் இருந்து இவர் உண்மையாவே இல்ல இல்ல இந்த பாருங்க இதெல்லாம் பண்ணிட்டாங்க, பத்தாயிரம் திருடிட்டாங்க, பதினஞ்சாயிரம் பேர் இல்லைன்னு ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி அவரு அவரு கிளைம் பண்ண போறாங்க கொளத்தூர்ல இருந்து. அதுல தெரிய போகுதுல, கொளத்தூர்ல இருக்கிற ஓட்டர் வாக்காளர்கள் உண்மையான வாக்காளர்கள் பட்டியலை வெளியிட போறாங்க.
உம்
அந்த வெளியிடுறதுல தெரியும்ல, இது இவங்களோட வாக்கு இல்லாம போச்சா, இருக்குதா, இல்ல திருப்பி அதுக்குதான் ஆப்ஷன் வச்சிருக்காங்களே, உங்களுக்கு இல்ல மிஸ் ஆயிருந்தா நீங்க திருப்பி கிளைம் பண்ணலாம்னு வச்சிருக்காங்களே, அதுக்கு எடுத்து ரிவர்ஸ் பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. அதையே இவங்க பண்ண மாட்டாங்க. காரணம், இவங்களுக்கு ஒரு கா அரசியல் ஒரு நோக்கத்துல எதையாவது பேசணும்ன்ற ஒரு காரணம் வேணும், ஏதோ ஒரு காரணம் வேணும். அது இதை பாஜக சொல்றதுன்னா இது எலெக்ஷன் அதிகமும் பண்றவோட வேலை, அதை இவங்க குறை சொல்லணும், அவ்வளவுதான்.
இப்போ முதல் கட்ட தேர்தல் பீகார்ல வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அடுத்தது நவம்பர் பதினொன்றாம் தேதி வந்து நாளை தொடங்க இருக்கிறது இரண்டாம் கட்ட தேர்தல். இப்போ இது இதுலயும் வந்து எஸ்ஐஆர்ஐ முடித்து அடுத்தது வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து இதுல வந்து நீக்கப்பட்டாங்க, அடுத்தது சேர்க்கப்பட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அதுல இருக்கு. இப்ப வரைக்கும் ஆஹ் ராகுலுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல பாஜகனால, தேர்தல் ஆணையத்தினால அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆஹ் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார், நாங்களும் தேர்தல் ஆணையத்திற்கு வந்து பல யோசனைகள் நாங்க சொல்லியிருக்கோம். திமுக கிட்ட எங்க கிட்ட ஒரு கேள்விதான், ஏன் பீகார்ல நடக்கும் பொழுது நீங்க அப்போ வந்து அரசாணையை நீங்க ஏன் வெளியிடல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். ஏன் அரசாணை அப்ப வெளியிடலன்னு கேட்கறதுக்கு என்ன நோக்கம், ஏன் வெளியிடணும், அப்பவே ஏன் வெளியிடணும்னு ஏன் கேட்கிறாரு விஜய்?
அது அவரோட விஜயோட இப்பதான் வெளியில வந்திருக்காரு திருப்பி, அதனால அவர் இப்ப கேட்டிருக்காரு, அதுக்கு முன்னாடி அவர் கேட்கல.
ம்
ஆனா என்னன்னா, இவங்களை பொறுத்தவரைக்கும் பீகார்ல நடந்ததை பத்தி ராகுல் காந்தியோட விமர்சனம் வந்து போதுங்க போதுங்களா. அவர் ராகுல் காந்தி எப்பயுமே அவரோட ஹேபிட் ஒன்று உண்டு, எதையோ ஒன்று சொல்லுவாரு, திடீர்னு காணாம போயிடுவார்.
ம்
அப்புறம் திருப்பி ஒன்று சொல்லுவாரு, கோர்ட்ல இருந்து கொட்டு வாங்குவாரு திருப்பி. இது அவருடைய ரொட்டீன். அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கட்சி தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேணாலும் செய்யறதுல அது ஒரு வேலை. ஒவ்வொரு முறையும் இது மாதிரி எஸ்ஐஆர் மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ராகுல் காந்தி நிறைய குற்றச்சாட்டுல கொண்டு வருவாரு, திருப்பி அதை இல்லைன்னுவாரு, திருப்பி மாட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி விளக்கம் கொடுத்தாரு, அதுக்கு தேர்தல் ஆணையம் கிளியர் கட்டா ஒரு விளக்கம் கொடுத்துருச்சு, நீங்க சொன்னதெல்லாம் ஃபால்ட்டு, இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு கொடுத்துருச்சு.
ஆமா
அதை திருப்பி அவர் என்னைக்கும் கிளைம் பண்ணல. திருப்பி இன்னொரு கேஸுக்கு போயிட்டாரு, இதெல்லாம் தப்பு இருக்கு பாத்தீங்களா, அங்க ஹரியானால தப்பு இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் தப்பு இருக்கு பாத்தீங்களா.
ஆமா.
இவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அதுல எதை பத்தியும் பேச முடியும்.
ஆனா அந்த பெண்ணே வந்து நான் வந்து ஒரு மாடல் கிடையாது, நான் வந்து ஒரு ஃபேஷன் டிசைனர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, இல்ல அதுதான் சொல்றேன், இவருங்க சொல்றது எல்லாமே இன்னைக்கு ஒரு பரபரப்பா இருக்கணும், நாங்க ஒரு எதிர்கட்சி பரபரப்பா நாங்களும் இருக்கோம் பாரு, நாங்களும் இருக்கோம் பாருன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வார்த்தைகளுக்கான சாரம் தான் இது.
ம் ம் இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்களே சார், அப்படி இல்லைன்னா நாங்க குடியரசு ஆட்சியை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
ம்
ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க ராகுல் அவர்களுக்கு. இந்த ஹரியானா பிரச்சனை, அதாவது தேர்தலுக்கு பீகார் தேர்தலுக்கு முன்னாடி நாள் வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு கொட்டு வச்சிருந்தாங்க, நீங்க இந்த மாதிரி நீங்க தேவைப்பட்டா நீங்க கோர்ட்ல போய் நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை கொண்டு போங்க, நாங்க விளக்கத்தை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க.
உண்மை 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 உண்மை
இப்போ இங்கேயும் தமிழகத்திலையும், ஏன்னா பனிரெண்டு மாநிலங்கள் அடுத்தடுத்த தேர்தலுக்கு ரெடியாக இருக்கிறது, அடுத்தது இப்ப தமிழகம் தான்.
ரெடியா? ம்
இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகளை இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஆஹ் குடியரசு ஆட்சி அப்படின்னு சொன்ன உடனே திமுகவினுடைய பேச்சு அப்படியே டோட்டலா மாறிடுச்சு. இப்ப இவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து இப்ப நாளைக்கு எல்லா மாவட்டங்கள்லயுமே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இப்ப தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகுது?
நிச்சயமா அவங்க தேர்தல் ஆணையம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க மேடம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வேலையை அவங்க கடமையை அங்க எப்படி.
உம் நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம்னு சொல்றாங்களே.
ஆமா போட அது வரட்டும், முடிவு வரட்டும், கோர்ட்ல தானே இருக்கு, கோர்ட்டோட முடிவு வரட்டும். தேர்தல் ஆணையம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். பீகார்ல என்ன நடந்தது, தையா தக்கான்னு குச்சிட்டு தான் இருந்தாங்க, அவங்க முடிச்சு அவங்க தேர்தலே நடத்திட்டாங்க.
ம் ம்
ஸோ அது மாதிரி இங்கேயும் அது மாதிரி தான் நடக்கும், அவங்க பாட்டில் நடப்பாங்க. இப்போ நான் சொல்றேனே, ரெட்டை வேடம் முதல்ல இவங்க மக்கள் கவனத்தை திருப்புறதுக்காக எதையாவது காலைல எழுந்தா சொல்லணும், அது சொல்ல வேண்டியதுதான்.
இது சும்மா வந்து மக்களுடைய கவனத்தை. ம்
அதுக்கான காரணம் மோடிஜி வந்து ரெட் கலர் சட்டை போட்டிருக்காரு, கரெக்டு இல்லை, அது பச்சை கலர் சட்டை போடணும், ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஏதோ ஒரு ரூமரை கலப்பி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும்.
ம்
அது ராகுல் காந்திக்கு ரொம்ப பிடிச்சமான வேலை. அவர் தண்ணி எப்படி ரோட்ல இருக்க தண்ணியில நீச்சல் அடிக்கிறவர் அது மாதிரி தான் அவருக்கு. அவர் ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை அவருக்கு. அது ஏதோ ஒரு இன்னைக்கு என்ன யூடியூப் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்கும்போது அது வைரலா போயிட்டே இருக்கணும்ன்றது இது ஏதோ ஒன்று செய்யறாங்க. ப்ராப்பரா இவங்க எதையுமே இது வரைக்கும் எதிர்கட்சிகளாக பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எந்த கிளைமும் ப்ராப்பரான கிளைம் கிடையவே கிடையாது. இவங்க ஃபேக்கான கிளைமை மட்டுமே பண்றது. ஒரு மூணு மாசம் கழிச்சு மக்கள் மறந்துடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு மறதி என்ற ஒரு விதியா இருக்கிறதுனா அதை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு போறது. இப்போ இதை விட்டுறது, அடுத்தது போயிருது, அப்போ அதே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல இது ஒன்று, எஸ்ஐஆர் ஒன்று, அவ்வளவுதான். அதனால இது ப்ராப்பரா தமிழ்நாட்டில் நடக்கும். இவங்க போராட்டம்லாம் நடத்துவாங்க, எல்லாம் நடத்திட்டு தான் இருப்பாங்க. ஆனா கிரவுண்ட்ல அவங்க ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு எங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் தெரியும். கிரவுண்ட்ல போய் வீடு வீடு போகும்போது அந்த லிஸ்ட்டை வாங்கி கரெக்ட் பண்ணி நம்மளை விட ரொம்ப சுறுசுறுப்பா செய்யறாங்க.
இப்போ நயினார் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஆஹ் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு அந்த பாடலை பாடினதுக்கு அப்புறம் தான் வந்து விஜய் மேல செருப்பு வீசப்பட்டது. இது வேண்டும் என்று திமுக தான் அதை செஞ்சிருக்கா அப்படின்னு வந்து இன்னைக்கு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாற்பத்தோரு உயிர்களை கொன்ற மனிதாபிமானம் இல்லாத இவர் வந்து திமுகவே மனிதாபிமானம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாரா அப்படின்னு துரைமுருகன் வந்து விஜய் வந்து குற்றம் சாட்டி இருக்காரு. இன்னைக்கு வந்தவங்க எல்லாம் நான் வந்து ஆட்சியில போய் உட்கார்ந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சி அரசியல் அப்படிங்கிற அந்த மவதியில எனக்கு அறிவு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுல பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் விஜய் அவர்களை குற்றம் சாட்டியிருக்காரு. ஸ்டாலின், அதாவது உதயநிதி ஸ்டாலினுமே விஜய் அவர்களை வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. சரி, ராஜேந்திர சோழனை போல் வந்து அறிவு இருக்கக்கூடியவர், ஆட்சி செய்யக்கூடியவர், பிரதமருக்கு வந்து பிரதமருக்கான தகுதி உதயநிதிக்கு இருக்கிறது அப்படின்னு துரைமுருகன் சொல்லியிருக்காரு. அப்படின்னா இவங்களுடைய பேச்சு வந்து இவங்களுக்கும் அந்த அளவுக்கு அறிவு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எப்படி எடுத்துக்க முடியும்? ராஜராஜ சோழன்
ஏன்னா விஜய்க்கு அறிவு இல்ல, அரசியல் அறிவு இல்லைன்னு சொல்லக்கூடிய உதயநிதி துரைமுருகன் இப்போ இவர் பாட்டு பாடினதுனால செருப்பை வீசினவங்க, அப்படின்னா பிரதமருக்கான தகுதி இவருக்கு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரு விஷயம் பண்ணுங்க, அது முதல்வருக்கான தகுதியோ பிரதமருக்கான தகுதியோ மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ம்
அந்த அளவுக்கு இவங்களுக்கு உண்மையாகவே அறிவு இருந்தால் மக்கள் தீர்மானிப்பாங்க. அறிவு இருக்கா இல்லையான்னு தீர்மானிக்கிறது நம்ம நம்மள மட்டும் ஆட்கள்ல மக்கள் முடிவு பண்ணுவாங்க. தேர்தல் நேரங்களில் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்ன, இப்போ நான் என்ன சொன்ன மாதிரி பத்து ரூபாய்க்கு பாட்டில் பாட்டு பாடினாலும் வீசினாங்கன்னா அது ஏற்கனவே திட்டமிட்டது தான். பாடி இருக்கிறதுனால கரெக்டாக டைம் பார்த்துக்கிட்டாங்க. இன்டர்வல் பிளாக் என்ன விட்டா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு டைம் பார்த்துக்கிட்டு அவங்க அதை வீசியிருக்காங்க.
ம்
அங்கே நடந்த எல்லாமே எல்லா குழப்பமும் எல்லாருக்கும் தெரியும். தாவாக்கா மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன பிரச்சனையாச்சு, அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு. அதான் நான் சொல்றேன், நீங்க மற்ற இடத்துல நடக்கும்போது போகாத யாருமே கவர்மெண்ட் வந்து இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா உளுந்தடிச்சிட்டு போறாங்க.
ம்
ஸோ அதை they are making as a event. அது அது ஒரு ஈவெண்ட் ஆக்கிட்டாங்க. பரபரப்பா இருக்கிற ஒரு ஈவெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு விஜய் வந்து காலி பண்றதுக்கான வேலையை எல்லாத்தையும் பார்க்கறாங்க. அவங்கள அவங்க அதுல கெயின் பண்ணிட்டாங்க, அவரோட இமேஜை காலி பண்ணிட்டாங்க. ஸோ அதை பண்ணணும்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுல இருந்து எந்திரிச்சு வர வேண்டியது, அதை விளக்கம் பண்ண வேண்டியது விஜயோட பொறுப்பு. அது யாரும் நம்ம வந்து அரசியலை வரக்கூடாது, அவர் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் மக்களோட மக்களா இருந்து வந்தவர். ஒரு மக்களோட மக்களா இருந்தாருன்னா இந்த விளக்கத்தை அவர் கரெக்டா ப்ராப்பரா கொண்டு போய் சேர்க்கணும். அது இருந்தா மட்டும்தான் தெரியும். இப்போ இவர் துரைமுருகன் சொல்றதெல்லாம் வச்சு நம்ம பேச முடியாது. ஏன்னா துரைமுருகன் பாவம், அவர் ஏதோ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கார். அதனால வந்து அவர் வந்து அவர் அவரோட பொறுப்பை தக்க வச்சு எல்லாருக்குமே தங்களோட பொறுப்பை தக்க வச்சுக்கிறது ஏதோ ஒன்று பேசுறாங்க. ராஜராஜ சோழனுக்கும் உதயநிதிக்கும் என்ன சொல்ல முடியாது.
இப்போ உதயநிதி கட்டுப்பாட்டில் தான் திமுக இருக்கா?
ஆ அப்படிதான் நினைக்கிறாங்க எல்லாருமே.
ஏன்னா அங்க அந்த செவன்டி ஃபைவ் ஆனிவர்சரியில பேசின அனைத்து அமைச்சர்களும் தலைவர்கள் எல்லாமே அவரை மட்டும்தான் பாராட்டி பேசியிருந்தாங்க.
ஆமா
ஏன்னா ஸ்டாலினுக்கு அப்புறம் அடுத்தது ஒரு விடியல் ஆட்சியை கொடுக்க போறது வந்து உதயநிதி மட்டும்தான், கழகத்தை காப்பாற்றுபவர், தன்மான கொள்கையுடையவர் அப்படின்லாம் வந்து பெருமை பேசியிருந்தாங்க.
இல்லம்மா, எனக்கு என்னன்னா உதய ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதியா, கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலினா, இதெல்லாம் அவங்களோட பிரச்சனை. எங்களை மாதிரி ஆட்களுக்கு தேவையே கிடையாது. அவங்க யாரை வேணாலும் கொண்டு வரட்டும், அதுக்கப்புறம் கூட கொண்டு வரட்டும். ஆனால் மக்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்றது மட்டும்தான் எங்களோட தேவை. சிறந்த ஆட்சியாக இந்த அஞ்சு வருஷம் அப்படின்னு சொன்னால் சிறந்து இருந்தால் நம்ம அடுத்து பேச முடியாது. இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, ராகுல் காந்தி பேசிட்டே இருக்காருன்ட்டு, அது வேஸ்ட்டாக போயிடுது பார்த்தீங்களா. அவர் என்ன பேசணும் டஸ்ட்பின் தான் போகுது. அது போல தான் இதுவும் அப்படி தான் போயிருக்கும். ஆனால் அப்படி இல்லைன்னு சொன்னால் எதுக்கு நம்ம ஹைலைட் ஆகிறோம்? எதுக்கு ஏடிஎம்கே ஹைலைட் ஆகுது? எதுக்கு பிஜேபி ஹைலைட் ஆகுது? Because இந்த பக்கம் ஃபெயிலியர். நீங்க நினைச்சு பாருங்க, ரோட்ல போயிட்டு இருக்கிற ஒரு பத்து பேர் ஒருத்தவங்க வந்து வெட்டுறாங்க, வழிக்கு போய் நடக்குது, அது நடக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. அவன் பாவம், அவன் யாரு எந்த குடும்பத்தை பெற்ற புள்ளி, அவன் என்ன ரோட்ல போறான், அதை வெட்டுறாங்க. இது கொஞ்சம் கூட சலனமே இல்லாம ஒரு அரசாங்கம் நடந்துட்டு இருந்தா அதை நம்ம எப்படி நம்ம இதை சொல்லுவோம் சொல்லுங்க பார்ப்போம். அதனால அவங்க யாரை வேணா சொல்லிக்கிட்டோம், அவங்களோட பொறுப்பு இல்லை. என் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நாங்கள் பத்து பேர் இருந்து இவர் தான் திறந்தது, என் அண்ணன் தான் பெரிய ஆளு, என் சின்ன அவங்க சொல்லிக்கிட்டோம், அவங்களே அதை ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். ஆனா கிரவுண்ட்ல என்ன நடக்குது? இந்த அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஆட்சியை கொடுத்தாங்க.
கண்டிப்பா
இந்த அஞ்சு வருஷம் அவங்க என்ன பண்ணாங்க, என்ன நடந்தது, எல்லா பக்கமும் என்ன வெற்றியா நடந்துங்க, பிரமாதமா இருந்துங்க, நல்ல ஆட்சி அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்களே விளம்பரப்படுத்துறது, அவங்களே சொல்றது, அவங்க போட்டுறாங்க. மக்கள் சொல்லணும்ல என்ன நடக்கல அப்படின்னு கேட்டு நம்ம மக்கள் எல்லா விஷயத்துலயும் குறைபாடு இருக்குல்ல. பப்ளிக்கோட ரிவ்யூ என்ன அதுதான் பார்க்கணும். அதனால அவங்க எப்படியும் வாசிக்கிறோம். ஒரு சபையில உட்காந்தானா ராஜா மந்திரிகள்லாம் வாசிக்கிற மாதிரி தான் வாசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வாரிசு அடுத்த வாரிசு இது வருதான்னு வாசி, அது ஒண்ணுமே செய்ய முடியாது. அது ஒண்ணும் செய்ய முடியாது, அது தெரியும் உண்மை. அதுக்கப்புறம் வரதை கொண்டு இருப்பாங்க. நம்ம சின்ன குழந்தைங்க கூட தெரியும். ஆனா அதுக்கும் நமக்கும் சம்பந்தமே, நாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கண்டிப்பா
நாட்டுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, என்ன பண்ணல, பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க யாரை கொண்டு வந்தாலும் சரிதான், நிச்சயம் மக்கள் ஆதரிப்பாங்க. அதை not only Udhayanidhi.
நிச்சயமா சரி. இப்போ இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்குள்ளுமே, அதாவது முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்குள்ள, பாமகவுக்குள்ள, திமுகக்குள்ள, எல்லாத்துக்குள்ளயுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்குள்ளயுமே வந்து உட்கட்சி பூசல் இருக்கு. ஆஹ் இப்போ கனிமொழிக்கு வந்து பொறுப்பு கொடுத்துட்டாங்க, செந்தில் பாலாஜிக்கு வந்து முப்பத்தொன்பது தொகுதிகளை கொடுத்து பொறுப்புகளை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா பாஜகவுல அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்போ வந்து அனுபவம் இல்லாதவர்களுக்கு வந்து அரசியல் பொறுப்பாளர்களாக, அமைப்பாளர்களாக, துணை செயலாளர்களாக வந்து பதவிகள் வந்து பாஜகவுல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்துக்கள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. இதுல முக்கியமாக வந்து ஆஹ் கேசவ விநாயகம் அவர்கள் கிட்ட வந்து கேள்விகளை வந்து நீங்க போய் ஏதாவது கேட்டா அவர் தான் பொறுப்பு போட்டார், நீங்க அங்க போய் போய் கேளுங்க, ஏன்னா மேலிடத்துல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் இருந்து துணை செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் இருந்து எல்லாருமே அதிருப்தியில இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மையா? அனுபவம் இல்லாதவர்கள்னா அப்படின்னா பாஜகவில் இருக்கிறவங்க எல்லாம் ஆர் எஸ் எஸ்ல இருந்து அனுபவம் பெற்றவர்கள் தான் அப்படின்னு வந்து ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய பாஜக தலைவர்கள் ஏன் இந்த இடத்துல வந்து ரொம்ப சறுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நீங்க, எல்லா கட்சியும் ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பா.
எல்லா கட்சியிலும் உள்ளுக்குள்ள. ஏன்னா ஒரு கட்சி வளர்றதுன்றதுக்கு இது ஒரு அடிப்படை காரணம். நீங்க ஒரு சலசலப்பு உருவாகுதுன்னா போட்டி இருக்குன்னு அர்த்தம். போட்டி இல்லாம சைலண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆனா திமுகக்குள்ள இருக்கிறது வந்து இப்ப வரைக்கும் வெளியே வரலையே சார். அதிமுகல இருக்கிறது வெளியே தெரியுது, பாமகல இருக்கிறது வெளியே தெரியுது. ஆனா திமுகல இருக்கக்கூடிய கூட்டணிகள் ஆகட்டும் கட்சிக்குள்ளே ஆகட்டும் வெளியே தெரியலையே. ஆனா பாஜக வந்து வெளியே தெரியற அளவுக்கு வந்திருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க ரூலிங் கவர்மெண்ட்ல இருக்காங்க.
உம் உம்
யாருக்குள்ள எல்லாருக்கும் அதிருப்தி இருக்கு. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பாருங்க, திமுக எவ்வளவு பிரச்சனை வரப்போகுதுன்னு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நான் என் பொசிஷனை விட்டு பேசிட்டு ஏதோ பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க அந்த இடத்துல அந்த இருக்க முடியாது. இந்த ஆளுங்கட்சியில இருக்கிற வரைக்கும் தான் அவங்க சம்பாதிக்க முடியும். அவங்க சண்டை போட்டுட்டு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணாங்க, மாவட்ட தலைவரோட சண்டை போடுறாங்க, இல்லை யாரோட அமைச்சரோட அமைச்சரோட எல்லா அமைச்சருக்கும் அவங்க தொகுதியில ஒரு பிரச்சனை இருந்துதான் இருக்கு. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா அப்புறம் திருப்பி அவங்களுக்கு தான் பாதிப்பு. அதனால இன்னும் ஒரு ரெண்டு மாசம் நாலு மாசம் கம்முன்னு தான் இருப்பாங்க.
ம்
இதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும். அது மாதிரி இந்த பெரிய கட்சிகள்ல இருக்கும்போது இந்த பிரச்சனை பாஜக இல்லாம இருந்ததுன்னு காரணம் அப்ப வளர்ந்துட்டு இருந்தது. இப்போ வளர்ந்து ஒரு நிலையில இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனக்கு முக்கியத்துவர்கள் ஒரு அஞ்சு பேர்ல பத்து பேர் இருக்கிறாங்க. இப்போ பத்து பேருக்கும் தேவைப்பட பொதுவே கட்சி போட முடியாது எல்லாருக்குமே. அங்க சில இடத்துல முன்ன பின்ன தான் இருக்கும். அப்போ அந்த எனக்கு கூட ஒரு பெரிய பொறுப்பை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, இல்லை நீ இதை பாருங்க, நம்ம வருங்காலத்துல பார்க்கலாம் போது சரி எனக்கு காம்ப்ரமைஸ் ஓகே, எனக்கு புரியுது ரைட். ஏன்னா எல்லாருமே அன்னைக்கு நான் கட்சியில சேரும்போது ஐம்பது செலிபிரிட்டில நான் ஒருத்தனா இருந்தேன், இன்னைக்கு ஐநூறு பேர்ல நான் ஒருத்தனா இருக்கேன். அப்போ அந்த நிலை கட்சியில இருக்கும்போது இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா பாஜக வந்து எனக்கு தெரிஞ்ச கட்டுப்பாடான ஒரு கட்சி வந்து பாஜக.
ம்
ஏன்னா நான் எல்லாரோட டிராவல் ஆயிருக்கேன். நான் பெப்சி தலைவராக இருந்ததுனால வந்து எல்லா கட்சிகளுக்கும் தங்கத்தாரைக்கு விழா எடுத்ததுலேயும் நான் என் பங்கு உண்டு அம்மாக்கு. அது மாதிரி பாச தலைவருக்கு எடுத்து விழா எடுத்ததுலையும் பங்கு உண்டு. ஸோ எல்லாரோடையும் நான் டிராவலாக இருக்கிறது வந்து எல்லா கட்சியோட உள்கட்டமைப்பில் இருக்கிற விஷயங்கள் எனக்கு நல்லா தெரியும், நண்பர்களும் உண்டு.
ம்
அந்த வகையில நான் இதுல பாஜக இணைஞ்ச அப்புறம் பதினாறுல இணைஞ்சதுக்கு அப்புறமா நான் பாக்குற விஷயத்துல அந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்னது இருக்கும், அதை பெருசாக்குறாங்க. அதை நான் மற்ற கட்சியில பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. இதுல மட்டும் ஏதாவது சின்ன தெரியுமா உனக்கு, அது தெரியுமான்ட்டு ஒரு பெரிய விஷயமாக்குறாங்க. அது எனக்கு தேவையில்லை. அதே மாதிரி கேசவன்ஜி மற்றவங்களாம் எல்லாரும் கூடிதான் முடிவு எடுக்கிறது. அதனால அவங்க எடுக்கிற முடிவு இருக்கலாம். அதுல நான் எதிர்பார்க்கிறேன், எனக்கு கிடைக்கலன்னா நான் ஏதாவது பேசதான் செய்வேன். இவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவருக்கு தெரியுமான்ட்டு. எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது என்னம்மா, வேலை செஞ்சா தானே வர்றது, பணியாற்றினா தானே எக்ஸ்பீரியன்ஸ். நான் பணியாற்றாமே இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா எப்படி அவங்க கிட்ட கொடுத்தா தானே.
கண்டிப்பா.
விவசாயம் பண்ணா கூட இறங்கி கிரவுண்ட்ல
இப்போ குஷ்புவை கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அப்படி பார்த்தா நிறைய பேர் நம்ம கேட்கலாம். ஏடிஎம்கேலோ டிஎம்கேலோ எல்லா கட்சியிலுமே ஒரு சில பேர் வந்தவங்க அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்க தான் செய்வாங்க.
கண்டிப்பா.
புரட்சி தலைவர் ஜெயலலிதா வரும்போதே இவங்களுக்கு என்ன அமைப்பு அனுபவம் இருக்கு, கொள்கை பரப்பு செயலாளர் கொடுத்தாரு புரட்சி தலைவர்னு கேட்டாங்க. அவங்க முதலமைச்சரை வாழ்ந்துட்டு போயிட்டாங்களே.
ஆமா.
அப்போ வரும்போது எல்லாருக்குமே கேட்கறதான் ஐயா, நாலு பேர் கேட்க தான் செய்வோம். அது காத்துட்டு இருப்பான், கேட்க கிடக்கலன்னா அவன் அவனுடைய வார்த்தையை கேட்பான். Not only Khushbu, இருக்கிற முக்கியமான தலைவர்கள், முக்கியமான ஆட்கள் எல்லாம் எங்க ஒரு ஒரு காம்படிஷன் தான். இப்ப எனக்கு கூட இருக்கிற ஒரு மூணு பேர் போட்டியில இருக்காங்க, மூணு பேருக்கு நான் முந்தி ஓடினாதான் எனக்கு அந்த பொறுப்பு கிடைக்கும்.
கண்டிப்பா.
நான் முந்தி ஓடாம எனக்கு கொடுத்தாங்க, நான் எப்பவுமே உட்காந்துட்டு இருந்தேன்னா அது நடக்காது. அன்னைக்கு இருக்கிற நிலை வேற, இன்னைக்கு இருக்கிற நிலை வேற. அதான் உங்களுக்கு சொல்லிட்டேனே, நான் சேரும்போது ஐம்பது பேர்ல ஒருத்தனா இருந்தேன் செலிபிரிட்டிஸா, இன்னைக்கு ஐநூறு பேர்ல ஒருத்தனா இருக்கேன். நாளைக்கு ஐயாயிரம் பேர்ல ஒருத்தனா கூட ஆகலாம், ஆகணும், ஆகனாதான் கட்சி, அப்பதான் எங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பா.
இது நான் அது ஒரு சலசலப்பு இருக்க, சலசலப்பு இல்லாம இருந்தாதான் யோசிக்கணும்.
நிச்சயமா.
ஒண்ணுமே கிடையாது போல இருக்கு. அப்ப என்ன அவனை போட்டி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். சலசலப்பே இல்லை, அப்பா நல்ல வேளை நான் தப்பிச்சு அவனை கொடுத்து அவனே மாட்டிக்கிட்டோம்னு சொன்னா தான் சலசலப்பு இல்லாம இருக்கும்.
ம்
இது எப்படி என்னை விட்டு போகலாம், இந்த தொகுதியில நான் எல்லாம் இருந்திருக்கணும், நான் எல்லாம் இருக்கணும்னா அப்ப எங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் தப்பே கிடையாது. இது எல்லாத்துலயும் இருக்கு. இப்ப ஏடிஎம்கே உங்களுக்கு தெரியுது, நாளைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அதுல உள்ள தெரியவே தெரியாது. அப்ப டிஎம்கேல உங்களுக்கு தெரியும்.
அவங்க அடிச்சுப்பாங்க.
ம்.
இது எல்லா சராசரியா நம்ம இருபத்தஞ்சு வருஷமா பாக்குறோம். எம்ஜிஆர் காலத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா என்னைக்கு நடக்கல? எல்லா இடத்துலயும் இது நடக்கிறது தான். நாஞ்சில் மனோகரன் வெளியில போனாரு, எம்ஜிஆரோட இருந்தாரு, திருப்பி அங்க இருந்து அவர் திருப்பியும் ஏடிஎம்கே வந்தாரு.
நிச்சயமா சார். ம்.
இதெல்லாம் நம்ம பார்க்காததான்.
ம்.
ஸோ அது அது எல்லாம் டிராவலிங் தான்.
கண்டிப்பா.